Rasappa, ஏவுகணைகளை தாங்கிச் செல்லும் விமானம் போல் இருக்கிறாய், அப்படியே போய் ஈராக்ல இறங்கிட்டா அப்படின்னு கவுண்டமணி அவர்கள் சத்யராஜை பார்த்து கேட்டதுக்கு அப்புறம் நம்ம மக்கள்லாம் எங்க ஈரான் ஈராக் ரிலேஷன் பத்திலாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இருக்கு. உள்ளூர் பாலிடிக்ஸே மோசமா இருக்கு. But it is high time நாம இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ், குளோபல் பாலிடிக்ஸ் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். ஏன்னா we are in a globalised world and நாம ஒரு வளர்ச்சி அடைந்த நாளாக இருக்கணும்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்க இருக்கக்கூடிய ஐடியா. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது மனதை உலுக்க வைக்கும் சம்பவம். இது எந்த நாட்டில் நடந்தாலும் சரி, அது இந்தியாவில இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் நடந்தாலும் சரி, அதோட ராமிஃபிகேஷன்ஸ், அதோட இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது குளோபல் லெவல்ல இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம சிடிஎஸ் பிபின் ராவத்ஜி அவர்கள் ஊட்டியில் இங்கே இருந்த போது கூட இந்தியா மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அதுக்கு பயங்கரமான வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரானோட பிரசிடென்ட் இப்ராஹிம் ரைசி அவர்கள், ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர், ரொம்பவே முக்கியமான போர்ட்ஃபோலியோ ஹொசைன் அமீர் அப்துல்லாஹின் அவர்கள், அதே மாதிரி governor of East Azerbaijan province, அவங்களோட சேர்ந்து ஒரு ஒன்பது பேர் ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ்ல இறந்து போயிருக்காங்க ஈஸ்டர்ன் அஜர்பைஜான் ப்ரொவின்ஸ்ல. எப்படி ஈரான்ல முக்கியமான ஒரு ப்ரொவின்ஸா இருக்கக்கூடிய ஈஸ்டர்ன் அஜர்பைஜான் ப்ரொவின்ஸ்ல தப்ரீஸ் அப்படிங்கிற இடத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது இவங்க ஒன்பது பேர் இறந்து போறாங்க. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் பல இன்டர்நேஷனல் லெவல் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ் நடக்கும்போது அது வைஎஸ்ஆர் அவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல பிபின் ராவத் அவர்களாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் கேள்வி வர்றது சபோட்டாஜ். வேற ஏதாவது நாடு வந்து இதுல இன்வால்வ்டா இருக்கா, ஏதாவது மிசைல் விட்டு அடிச்சிட்டாங்களா, இல்ல ப்ரெடேட்டர் ட்ரோன்ஸை யூஸ் பண்ணிட்டாங்களா, இல்ல குண்டு வச்சுட்டாங்களா, இல்ல வந்து பைலட்டை இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டாங்களா, இந்த மாதிரி பல கேள்விகள் எழும். இங்கேயும் வந்து இயல்பாக அங்க எழுந்திருக்கு. பட் ஃபர்ஸ்ட் கிடைச்சிருக்கக்கூடிய ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூணு ஹெலிகாப்டர் போயிருக்காங்க. மூணு ஹெலிகாப்டர்ல போகும்போது இப்ராஹிம் ரைசி, அப்புறமா ஹொசைன் அமீர் அப்துல்லாஹின் அவங்களோட ஃபாரின் மினிஸ்டர், அப்புறமா ஒன்பது பேர் முக்கியமான ஆட்கள்லாம் போகும்போது, செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் போகும்போது ரெண்டு ஹெலிகாப்டர் போய் சேர்ந்துருக்கு. இவங்க மட்டும் கிராஷ் ஆயிருக்கு. இவங்களுக்கு வந்து ஃபாக் ஹெவியா இருக்கு, டெரைன் ரொம்ப சரியில்லை. ஏன்னா ஒரு மலைகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கக்கூடிய ஒரு இடம் இது. ஸோ இந்த இடத்துல இந்த கிராஷ் நடந்திருக்கு. இப்போ கிராஷ் நடந்த உடனே இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி எல்லாம் வந்து ஹெல்ப் ஆஃபர் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு கிராஷ் நடந்து அங்க வந்து எல்லாரும் இறந்து போயிட்டாங்களா இல்லையா அப்படின்னு தெரியறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஆயிருச்சு. காரணம் என்னன்னா அது இன்ஆக்சசிபிள் டெரைன், அந்த இடத்துக்கு போறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலதான் இவர் ஹெலிகாப்டர்ல போயிருக்காரு. ஆஹ் போகும்போது பக்கத்துல நடக்கக்கூடிய டர்க்கி இருக்கு பாத்தீங்களா, அவங்க வந்து ட்ரோன்ஸை கொடுத்துருக்காங்க. சவுதி வந்துட்டு ஹெல்ப் பண்றதுக்கு ஆஃபர் பண்ணியிருக்கு. சைனா வந்துட்டு ஷாக்கை தெரிவிச்சிருக்கு. அதெல்லாம் ஏன் அப்படிங்கறத நம்ம அப்புறமா பார்ப்போம். பொலிட்டிக்கலா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். பட் இங்க என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடியும் யூஎஸோட ஒரு காரணம் இருக்கா? இந்த மிசைல் விட்டா மட்டும்தான் காரணமா, இல்ல யூஎஸ் சாங்ஷனும் இதற்கு காரணம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதாவதுங்க, ஈரானுக்கும் யூஎஸ்க்கும் ரொம்பவே மோசமான ரிலேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் அந்த ஈரானியன் ரெவல்யூஷன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஈரானுக்கும் இவங்களுக்கும் ஆகவே ஆகாது, யூஎஸ்க்கு சுத்தமாவே ஆகாது.
அதனாலதான் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியா வந்து ஒரு டீல் போட்டிருந்தது. சாபஹார் அப்படின்னு ஈரான்ல ஒரு போர்ட், அந்த போர்ட் ரொம்பவே ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் போர்ட். அந்த போர்ட்டை வந்து இந்தியா வந்து எடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, எப்பவுமே இந்தியாவுக்கு சாங்ஷன் கொடுக்காத nuclear agreement one two three agreement சொல்லுவாங்க. அந்த நியூக்ளியர் அக்ரிமெண்ட்ல கூட நமக்கு வந்து ஒரு ஒரு நமக்கு ஒரு எக்ஸாம்ஷன் கொடுத்தவங்க, இதே ஈரான் கூட டீல் போட்டவங்க ஒரு எக்ஸெப்ஷன் கொடுத்தவங்க இப்போ ஒரு டைலமால இருக்காங்க. இந்தியாவுக்கு எதுக்கு எக்ஸாம்ஷன் கொடுக்கணும், இந்தியாவே மற்ற கண்ட்ரில சாங்ஷன் எப்படி போட்டிருக்கோமோ ஈரான் கூட டீல் பண்ணா அதே இந்தியா போல முக்கியமான கண்ட்ரிக்கு கொடுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு மோசமான ஸ்ட்ரெயின்ட் ரிலேஷன்ஷிப் ஈரானுக்கும் இவங்களுக்கும் இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா யூஎஸ் இங்க சாங்ஷன் போட்டிருக்காங்க. இவங்க கூட ஏதாவது டீலிங் பண்ணீங்கன்னா அப்ப வந்து உங்களுக்கு நாங்க வந்து எந்த விதமான உதவியும் பண்ண மாட்டோம், எங்க கூட நீங்க டீலிங் பண்ண முடியாது அப்படின்னு நிறைய கம்பெனிஸ் வந்து அங்க போக மாட்டாங்க. ஸோ இப்போ இவர் டிராவல் பண்ண, அதாவது இப்ராஹிம் ரைசியும் அவங்களோட ஃபாரின் மினிஸ்டர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹின் எல்லாமே டிராவல் பண்ணாங்க. இந்த ஹெலிகாப்டர் வந்து பெல் ஹெலிகாப்டர், யூஎஸோட பழைய ஹெலிகாப்டர். ஆனா பிரச்சனை என்னன்னா சாங்ஷன்ஸ் இருக்கிறதுனால இவங்களால ப்ராப்பரா ரிப்பேர் பண்ண முடியல, ப்ராப்பரா மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல. ஒரு ஃபிளைட்டை ஒரு ஹெலிகாப்டரை ஏர்வர்த்தினஸ்னு சொல்லுவாங்க, அந்த ஏர்வர்த்தியா மெயின்டைன் பண்றதே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் வந்து யூஎஸ்ல இருந்து வாங்கணும். ஆனா யூஎஸ் கிட்ட சாங்ஷன் இருக்கு. ஸோ இது இன்டைரக்டா இதற்கு காரணம் வந்து யூஎஸ் தான் அப்படிங்கிற மாதிரி, யூஎஸோட சாங்ஷன் தான் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது ஃபெடரல் ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா யூஎஸ்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் இதே மாதிரி தான் இந்த புவர் வெதர்னால, மோசமான வெதர்னால தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கோபி பிரையண்ட் அப்படிங்கிறவர் இறந்து போயிட்டாரு. ஸோ நீங்க என்னதான் பண்ணாலும் ஹெலிகாப்டர் ஃபிளைட்ல இந்த மாதிரி வெதர்ல ஒரு பெரிய ரிஸ்க் இருக்கு. அதை நம்ம பிபின் ராவத் அவர்கள் கேஸ்ல பாக்குறோம், கோபி பிரையண்ட் அவர்களோட கேஸ்ல பாக்குறோம், அதே மாதிரி இப்ப இப்ராஹிம் ரைசியோட கேஸ்ல நம்ம பாக்குறோம். ஸோ இது எல்லாமே அங்க நடக்குது. அங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த கிராஷ் சைட்டோட போட்டோ நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது அப்படியே கருகி கிடக்கு, அங்கிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறதா எல்லாருமே பேசிக்கிறாங்க. இவர் ஏன் இந்த இடத்துக்கு போனாரு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இது பல பேர் சொல்ல மாட்டாங்க. அதாவதுங்க இவர் இப்ராஹிம் ரைசி அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு ஹார்ட் லைனர், அதாவது அங்க இருக்கக்கூடிய சுப்ரீம் லீடர், யார் இந்த சுப்ரீம் லீடர் என்ன எதெல்லாம் பார்ப்போம், அவரோட ஒரு ஆசிய பெற்றவர். அப்ப இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இப்ப நம்ம ஊர்ல வந்து இருபத்தி ஒன்பது ஸ்டேட் ஏழு யூனியன் டெரிட்டரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஊர்ல ப்ராவின்ஸ்ம்பாங்க. அப்ப முப்பது ப்ராவின்ஸ் இருக்கு. அப்ப முப்பது ப்ராவின்ஸ்ல எல்லா ப்ராவின்ஸையும் அட்லீஸ்ட் ஒன்ஸ் இயர் நான் மீட் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. ஸோ அதற்கேற்ப முப்பது ப்ராவின்ஸ்னா அப்ப ஒரு வருஷத்துல முப்பது ட்ரிப். சில இடங்கள்ல வந்து நீங்க கார்ல போயிடலாம், சில இடங்கள்ல ஃபிளைட்டை எடுத்து டேக் ஆஃப் பண்ணி தெஹ்ரான்ல இருந்து டைரக்டா போயிடலாம். ஆனா சில இடங்கள்ல நீங்க ஹெலிகாப்டர்ல தான் போக முடியும், ஏன்னா மலை இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ அந்த இடத்துக்கு இவர் போயிருக்கார். இப்ப அந்த ஈஸ்ட் அசர்பைஜான் அப்படிங்கிறது அசர்பைஜான் அப்படிங்கிற நாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு ப்ராவின்ஸ். அப்ப அந்த இடத்துக்கு போகும்போது தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ ஈரானோட இப்போ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இது எப்படி அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தை நெக்ஸ்ட் பார்ப்போம். அதாவதுங்க ஈரானோட பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன், அதாவது பேலன்ஸ் ஆஃப் பவரை அந்த ஈரான் ஈராக் ஏரியால வெஸ்ட் ஏஷியால இது பாதிக்குமா அப்படிங்கறதான் அடுத்த முக்கியமான கேள்வி. அதாவதுங்க ஈரான்ல எப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு பிரசிடென்ட் இல்லைனாலும் சரி, வைஸ் பிரசிடென்ட் இருந்தாலும் சரி, ஈரானியன் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுதுன்னா ஐம்பது நாளைக்குள்ள நீங்க ஒரு புது பிரசிடென்ஷியல் எலெக்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய விஷயம். ஆனா ஈரானோட ஃபாரின் பாலிசி இருக்கு பாத்தீங்களா, ஈரான் வெளிநாட்டு பத்தி எப்படி வந்துட்டு டிசைட் பண்ணும், எந்த நாட்டு கூட என்ன ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும், யாரை ஹார்டா அட்டாக் பண்ணணும், யாரை வந்து கொஞ்சம் லைட்டா டீல் பண்ணணும், யார் கூட நல்ல உறவு வச்சுக்கணும், யார் கூட வந்துட்டு உறவே வச்சுக்க கூடாது அப்படிங்கிற முடிவு எல்லாத்தையும் பிரசிடென்ட்டோ இல்ல ஃபாரின் மினிஸ்டரோ எடுக்க மாட்டாங்க. என்ன சர்ப்ரைசிங்கா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதுதான் உண்மை. அந்த முடிவெல்லாம் யாரோட பிளெஸிங்ஸ்ல எடுக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, so supreme national security council ஒன்னு இருக்கும். அதுல சுப்ரீம் லீடர் தான் அவர் வந்து ஹெட்டா இருப்பாரு. அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அயத்துல்லா அலி ஹமனை. அந்த அலி ஹமனி அப்படின்னு சொல்றவர் தான் வந்துட்டு நைன்டீன் எயிட்டி நைன்ல இருந்து இப்ப வரைக்கும் சுப்ரீம் லீடரா இருக்காரு. அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு சுப்ரீம் லீடர் தான் இருந்திருக்காங்க. அதாவது nineteen seventy nine to eighty nine அந்த ஈரான் ரெவல்யூஷன் வந்ததுக்கு அப்புறம் அப்ப வந்து சையத் ஹமனி அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. இப்ப கமனி அப்படின்னு இருக்காரு. இந்த கமனி அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பிரசிடென்டா வேற இருந்திருக்காரு. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஈரானோட பிரசிடென்டா இருக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுலயும் பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர் கூட அவர் டிராவல் பண்ணும்போது ஒரு பாம்பு அட்டாக்ல இறந்திருக்காரு. அவரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா முகமது அலி ரஜாலி. அப்ப அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் கூட இறந்து போயிருக்காரு. அந்த நேரத்துல வந்து இப்ப சுப்ரீம் லீடரா இருக்காரு பாத்தீங்களா, the most powerful person நம்ம கமனி, அவர் வந்துட்டு பிரசிடென்ட் ஆனார். அதுக்கப்புறமா தான் வந்து இப்ப சுப்ரீம் லீடரா இருக்காரு. சோ பிரசிடென்ட் இறந்துட்டாரு, ஃபாரின் மினிஸ்டர் இறந்துட்டாரு, இதனால ஃபாரின் பாலிசி மாற போகுதா அப்படின்னா கிடையாது. இந்த சிஸ்டம் ரொம்பவே ஸ்ட்ராங்கானது. சுப்ரீம் லீடர் என்ன சொல்றாரோ, அந்த அந்த பிளாக் என்ன சொல்லுதோ அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு டிசிஷனா இருக்க போகுது. ஸோ அதனால ஈரானோட ஃபாரின் பாலிசியை இது பெருசா அஃபெக்ட் பண்ணுமா, ஈரான் எதை நோக்கி செல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னா பெருசா இருக்காது அப்படிங்கிறது ஒரு மேஜர் ஒப்பீனியன். பட் இன்னொரு மைனர் ஒப்பீனியனும் இருக்கு. அந்த மைனர் ஒப்பீனியன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன நடக்குது ஈரானுக்குள்ள, யாரு இந்த இப்ராஹிம் ரைசி அப்படிங்கிற விஷயத்தை நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இப்ராஹிம் ரைசி பிரசிடென்ட் யாரு, அவரோட பர்சனாலிட்டி என்ன, ஈரான் பாலிடிக்ஸ்ல இவரோட பிரசன்ஸ் என்ன, இவரோட ஹைட் என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் வந்து நமக்கு அதோட இம்ப்ளிகேஷன் புரியும். உண்மையிலே பாத்தீங்க அப்படின்னா இவர் ரொம்பவே டால் பர்சன், அதாவது ஃபிகரேட்டிவ்லி சொல்லணும்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கான லீடர். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப்ரீம் லீடர் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட ஃபுல் பிளெஸிங்ஸ் வாங்கினது இப்ப மட்டும் கிடையாது, சின்ன வயசுல இருந்தே தலைமை அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரை உருவாக்குனதே இந்த சுப்ரீம் லீடர் தான். சுப்ரீம் லீடரோட ஃபுல் பேக்கிங் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தாரு இந்த இப்ராஹிம் ரைசி அவர்கள். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிறக்கிறாரு. சின்ன வயசுலேயே அவங்க அப்பா தவறினோடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த இந்த சிட்டி, இவருடைய இருந்த சிட்டியோட பேர் வந்து மெஷத் அப்படிங்கிற சிட்டி. ஸோ அந்த சிட்டியில வந்துட்டு இவர் ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டா வளர்றாரு. ஃபுல் பிளெஸிங்ஸ் அண்ட் பேக்கிங் யார்கிட்ட கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப்ரீம் லீடர். அப்ப வந்து அவர் பிரசிடண்டா இருக்காரு பாத்தீங்களா, அந்த டைம்ல இருந்தே இவரை குருவா எடுத்துக்கிட்டு அப்படியே நர்ச்சர் பண்ணிட்டு கொண்டு வராரு. ஸோ அந்த மாதிரி ஃபார்ம் ஆகி வரும்போது இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து நைன்டீன் எயிட்டி எயிட்ல இவர் என்ன பண்றாருன்னா இந்த இஸ்லாமிய சட்டங்கள் எல்லாத்தையும் படிக்கிறார். அங்க உங்களுக்கு தெரியும் அவங்களுக்குன்னு ஒரு சட்டங்கள் இருக்கும். ஸோ அங்க முக்கியமான முடிவுகள் எல்லாம் சுப்ரீம் லீடர் எடுக்கிறாருன்னா அவர் ஒரு ரிலீஜியஸ் தலைவர். அப்ப வந்து அந்த ரிலீஜியஸ் சட்டங்கள் என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு முன்னாடி இருந்த ஈரானே வேற, அப்ப அங்க இருக்கக்கூடிய ஈரான் கவர்மெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப யூஎஸ் ஃப்ரெண்ட்லியா இருந்தது. அப்ப அங்க ஒரு கிங் இருந்தாரு, அதுக்கு ஃபுல் சப்போர்ட் வந்துட்டு நம்ம யூஎஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ரெவல்யூஷன் அப்படிங்கிற பேர்ல ஃபுல்லா என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இந்த இஸ்லாமிய சட்டங்கள்லாம் உள்ள கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த அந்த கண்ட்ரியோட அந்த கம்ப்ளீட் செட்டப்பே மாறி போச்சு. ஸோ அப்ப அந்த கண்ட்ரியில இருக்கக்கூடிய முக்கியமான சுப்ரீம் லீடர் ஒருத்தரை நர்ச்சர் பண்ணி கொண்டு வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் எவ்வளவு பவர்ஃபுல் லீடரா இருப்பார். ஸோ நைன்டீன் எயிட்டி எயிட்ல இவர் என்ன பண்ணார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சீக்ரெட் ட்ரிபியூனல் போடுறாங்க. சீக்ரெட் ட்ரிபியூனல்னா யாருக்கும் தெரியாம ஒரு ஆயிரம் பேர் வந்துட்டு ப்ராசிக்யூட் பண்ணாங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆட்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. ஸோ இஸ்லாமிய சட்டம் படிச்சதுனால இவர் ஜட்ஜு மாதிரி. ஸோ இவர் என்ன பண்றாருன்னா அப்பத்துல இருந்து இவர் மேல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா இவர் நிறைய பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாரு, மனித உரிமைகளை மீறறதுக்கு இவர் வந்துட்டு ரொம்பவே இன்ஸ்ட்ருமெண்டலா இருக்காரு அப்படிங்கிற கேள்வி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வச்ச ஒரு குற்றச்சாட்டு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்ப கூட ரீசெண்டா அவர்கிட்ட கேட்கும்போது நான் என்னைக்குமே அப்படி இருந்ததுல நான் வந்து ஹியூமன் ரைட்ஸ் ரொம்ப ப்ரொடெக்ட் பண்றேன், யாரெல்லாம் டெரரிசம் பண்றாங்களோ நாட்டுக்கு அகேன்ஸ்டா இருக்காங்களோ அவங்கள தான் ப்ராசிக்யூட் பண்றேன் அப்படிங்கிற ஸ்டாண்டா அவர் எடுக்கிறாரு. ஸோ இவர் மெல்ல மெல்ல எப்படி க்ரோ ஆகுறாருன்னு பாத்தீங்கன்னா இவர் அட்டர்னி ஜெனரலா போடுறாங்க. அதுக்கப்புறமா அங்க ஷியா அசோசியேஷனோட ஒரு வெல்த்தியஸ்ட் கவுன்சில் இருக்கு, பல பில்லியன் டாலர்ஸ் அவங்க கிட்ட இருக்கு. அவங்க தான் எல்லா இடத்துலயும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த பொலிட்டிக்கல் சர்க்கிள்ஸ்லயும் சரி, மிலிட்டரி சர்க்கிள்ஸ்லயும் சரி, ஃபினான்ஸ் சர்க்கிள்ஸ்லயும் சரி, இவர் ரொம்ப க்ளோஸா இருக்கிறதுக்கு மெயினான காரணம் இந்த ஷியா அசோசியேஷன் இருக்கு பாத்தீங்களா, அதோட ஹெட்டா போடுறாங்க. ஸோ பயங்கரமான பவர் அவர் அந்த சைட்ல என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஹெட் ஆஃப் the ஜுடிஷியரியும் போட்டுறாங்க. அதாவதுங்க இந்த சட்டத்துறை நீதித்துறை இருக்கு பாத்தீங்களா, அதோட ஹெட்டாவையும் இவரை போட்டுறாரு. ஸோ இவர் வந்து ஒரு ஆல் பவர்ஃபுல் பர்சனா வராரு. ஆனா பாருங்க, இவ்வளவு பவர்ஃபுல்லா அவர் எமர்ஜ் ஆயிட்டு இருக்கும்போது எடுத்தோடனே அவருக்கு சக்சஸ் கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பதினேழுல பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் வராரு. அப்ப அங்க வந்து ஹசன் ரோஹானி வின் பண்ணிடுறாரு. இவர் வந்து பெருசா அதை ஃபீல் பண்ணல, இவர் அப்படியே ரைஸ் ஆயிட்டே வர்றாரு. டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ஸ் நடக்குது பாத்தீங்களா, நம்ம ஊர்ல எப்ப தமிழ்நாட்டு எலெக்ஷன் நடக்குதோ அங்கேதான் அதே டைம்ல தான் வந்து அங்க நடக்குது. ஸோ அந்த நேரத்துல இவர் போட்டி போட்டு வின் பண்ணிடுறாரு. இவர் மேல இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருசா இங்க ஈரான்ல வந்து டெமோக்ரஸி இல்ல, லோவஸ்ட் ஓட்டர் டேர்ன் அவுட். நம்ம ஊர்ல வந்து அறுபத்தி அஞ்சு பர்சன்ட் வந்தாலே வந்து லோன்றோம் பாத்தீங்களா, அங்கெல்லாம் நாற்பத்தெட்டு பர்சன்ட் தான் டேர்ன் அவுட்டே இருக்கு. பல பேர் என்ன பண்றாங்கன்னா பயங்கர ப்ரொடெஸ்ட் எல்லாம் பண்றாங்க, எலெக்ஷன்ஸை பாய்காட் பண்றாங்க. இப்ப ரீசெண்டா நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு ப்ரொடெஸ்ட் நடக்குது, one of the biggest protest ஈரான்ல நடக்குது. அது மெயினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு ஒரு பொண்ணு, அவங்க இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு, அவங்க வந்து இந்த தலையில இந்த புர்கா போடல அப்படிங்கிறதுக்கு வேண்டி அவங்க மர்மமான முறையில போலீஸ் கஸ்டடியில இறந்து போறாங்க. அவங்க பேர் வந்து மசா யமினி. சோ இந்த போலீஸ் கஸ்டடியில இந்த மர்மமான முறையில ஒரு ஒரு சட்டத்தை மதிக்கல அப்படிங்கிறதுக்கு வேண்டி ஒரு ஹார்ட்லைன் ஸ்டான்ஸை எடுத்துக்கூடிய ஆளு இறந்து போறாங்கன்னா அப்ப அங்க ஆப்வியஸ்லி ஒரு ஒரு ரெவல்யூஷன் வரும்ல, ஒரு ப்ரொடெஸ்ட் வரும்ல, அந்த மாதிரி பயங்கரமான ப்ரொடெஸ்ட் வந்துட்டு இருக்கு. அதுவுமே இவரோட பீரியட்ல தான் நடக்குது. ஸோ இன்டர்நேஷனல் லெவல்ல இது எப்படி பிளே அவுட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இவர் இருக்காரு பாத்தீங்களா, இவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு எப்படியும் வந்து ஒரு பெரிய எக்கனாமிக் கிரைசிஸ் இருக்கு. ஏன் எக்கனாமிக் கிரைசிஸ் இருக்குன்னா உங்களுக்கு தெரியும், யூஎஸ் சாங்ஷன், ரஷ்யாக்கே வந்துட்டு யூஎஸ் சாங்ஷனால எக்கனாமிக் கிரைசிஸ் வருது. அப்ப இவங்களோட பொருளாதாரம் மோசமா இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இவர் மெல்ல மெல்ல சில முடிவுகள் எல்லாம் எடுக்கிறாரு. அது ரொம்பவே சாதகமா இருக்கு. சைனா கூட ரொம்ப க்ளோஸா போறாரு. சைனாவோட புரோக்கர்டு டீல்ல என்ன பண்றாங்கன்னா சவுதி அரேபியா கூட இவங்க நல்ல ரிலேஷன் பண்றாங்க. ஏன்னா ஈரானுக்கு பாத்தீங்கன்னா சவுதி ஆகாது, ஈராக் ஆகாது, இஸ்ரேல் ஆகாது. ஈரான் ஈராக் வார் நடக்கும்போது வந்துட்டு அவங்க வந்து டோட்டலா ஈராக் அகேன்ஸ்டா இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கும் நிறைய பிரச்சனை இருக்கு, யூஎஸும் ஆகாது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது யார்கிட்ட தான் போய் ரிலேஷன்ஷிப் வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது மெல்ல மெல்ல சவுதி கூட டைசன் நார்மலைஸ் பண்றதுக்கு முயற்சி பண்றாரு. சைனா கூட ஒரு நல்ல உறவு வைக்கிறாரு. பிரிக்ஸ், அதாவது Brazil, Russia, India, China, South Africa இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு கவுன்சில்ல மெல்ல மெல்ல அவர் வந்துட்டு ஒரு பார்ட்டா வர்றதுக்கு முயற்சி பண்றாரு. ஸோ எல்லா இடத்துலையுமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண ட்ரை பண்றாரு. இந்தியா கூடவே பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் வந்து யூஎஸ் இந்தியாவுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆனா கூட ஈரானும் நம்ம கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுச்சு. அதாவது அங்க இருக்கக்கூடிய அந்த பெட்ரோலியம் இருக்கு பார்த்தீங்களா, அதை நாம வந்து டைரக்டா ருபி ட்ரேட் பண்ணலாம்னு சொன்னா அதுக்கும் ஒத்துக்கிட்டாங்க. இப்ப Chabahar port strategically important port, அதை டெவலப் பண்ணா அதுக்கும் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க வந்து எந்த கண்ட்ரியெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு பார்த்து தன்னோட குளோபல் ஃபுட் பிரிண்ட்டையும் லோக்கல் எக்கானமியும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு இந்த இப்ராஹிம் ரைசி ட்ரை பண்றாரு. ஸோ இவரோட மறைவு என்ன பிரச்சனையை கொண்டு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு ஈக்குவலா ஒரு ஸ்ட்ராங் லீடரை போட முடியுமா? ஒரு ஸ்ட்ராங் லீடர் இருந்தாதான் அங்க அந்த கண்ட்ரிக்கு இன்டர்நேஷனலி ஒரு ஸ்ட்ராங் இமேஜ் இருக்கும். So political circles, finance circles, economy, இது எல்லாத்துலயுமே க்ளோஸ்டா லிங்கா இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு நபரோட ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எங்கேயாவது கிடைக்குமாங்கிறதான் கேள்வி. ஸோ இங்க ஒரு லாஸ் இப்படி இருக்கும்போது இன்னொரு லாஸ் பாருங்க, யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபாரின் மினிஸ்டர். இந்த ஃபாரின் மினிஸ்டர் சாதாரண நபர் கிடையாது. அதாவது இந்த ஹுசைன் அமர் அப்துல்லாஹின் அப்படிங்கிறவர் ஒரு சாதாரண நபர் கிடையாது. என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஈரான் ஈராக் வார் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் பாத்தீங்களா. அப்ப அது அந்த வார் நடக்கும்போது இவர் வந்து சின்ன வயசுலயே போய் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுலயே போய் ஈரான் ஆர்மிக்குள்ள அப்படியே வாலண்டியர் பண்ணி ஜாயின் பண்ணிடுறாரு. ஜாயின் பண்ணி அங்க நல்லா வந்து சர்வ் பண்றாரு. அதுக்கப்புறமாவே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வெளியே வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்து படிக்கிறாரு. படிச்சுட்டு அண்டர் செக்ரட்டரியா தூக்கி போடுறாங்க இவரை இந்த ஈராக் அஃபேர்ஸுக்கு. ஓகேங்களா, அதாவது ஈரானோட தூதரகத்துக்கு அண்டர் செக்ரட்டரியா அந்த ஈராக்குக்கு அங்க போடுறாங்க. இது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தா கூட இவரோட கெரியர்ல ஒரு ஒரு நோட்டபிள் விஷயம் என்னன்னா, ஹசைன் சுலைமானி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். யார் அந்த ஹசைன் சுலைமானினா, அவர் தான் ஹெட் ஆஃப் குர்ட் ஃபோர்ஸ், இந்த குர்டிஷ் ஃபோர்ஸ், ரெவல்யூஷனரி கார்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஆட்கள் இந்த ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் அப்படிங்கிற இந்த குர்டிஷ் ஃபோர்ஸ் அப்படிங்கிறவங்க. இந்த ஹுசைன் சுலைமானி தான் அதோட ஹெட்டா இருந்தார். இவர் எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூஎஸ் ட்ரோன் வச்சு இவர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் இந்த ஹசன் சுலைமானியை வந்து இந்த ட்ரோன் அட்டாக் வச்சு கொன்னுச்சு. அவரோட ஒரு சோல்ஜர், அவரோட ஒரு சீடன் தான் அப்படிங்கிற அளவுக்கு கூட சொன்ன நபர் தான் இந்த ஹுசைன் அமீர் அப்துல்லாஹின். ஸோ அந்த குர்டிஷ் ஃபோர்ஸ்க்கும் இவருக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சம்பந்தம் இருந்தது. இது இப்படி இருக்கும்போது இவர் மெல்ல மெல்ல இவர் இவரோட ப்ரொமோஷன்ஸும் கிடைக்குது. என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முகமது அகமது நிஜத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரசிடென்ட் இருந்தார். அவர் வந்துட்டு ஈரானோட பிரசிடென்ட் ஆகும்போது இவ்வளோ வெல் லிங்க்டா இருக்காரு. ஸோ இவர் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரை தூக்கி deputy foreign minister of Arab and African nation. ஏன்னா அரபும் இம்பார்ட்டன்ட், அவங்களுக்கு ஆப்பிரிக்கன் நேஷன்ஸும் இம்பார்ட்டன்ட், அதுக்கு டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டரா போடுறாரு. ஸோ இவர் பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் லெவலில் பயங்கர ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு ஆக்டிவா இருக்கக்கூடிய இந்த நபரை இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ராஹிம் ரைசி வந்து டாப் டிப்ளமேட்டா ஃபாரின் மினிஸ்டரா போட்டாங்க. எப்படி நம்மளோட இங்க ஜெய்சங்கர் அவர்கள் அவர் வந்து இந்த டிப்ளமசி கரியர்லேயே வந்து ஃபாரின் மினிஸ்டரா போட்டாங்களோ, அதே மாதிரி ஈரான்ல இவர் டிப்ளமசி கரியர்லேயே வந்துட்டு இவரை வந்துட்டு ஒரு டாப் டிப்ளமேட்டா மட்டும் இல்லாம ஒரு ஃபாரின் மினிஸ்டரா போட்டிருக்காங்க. இது இப்படி இருக்கும்போது இவரோட ரோல் என்னவா இருந்திருக்குன்னு பாருங்க. இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ரொம்ப அப்ரோச்சபிளான பர்சன், மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது அப்ரோச்சபிளான பர்சன், ரொம்ப ஹம்பிள் பேக்ரவுண்ட்ல இருந்து ஒரு வந்தவராக இருந்தாலும் இவர் வந்து என்ன பண்றாருன்னா, சைனா கூட நல்ல ரிலேஷன்ஷிப், சவுதி கூட நம்ம நல்ல ரிலேஷன்ஷிப், இஸ்ரேல் இருக்கு பாத்தீங்களா, இஸ்ரேல் ரீசெண்டா வந்துட்டு ஒரு ட்ரோன் அட்டாக் பண்ணது டமஸ்கஸ், அதாவது சிரியால. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி எல்லாம் சேர்ந்து கண்டம் பண்ணணும், இது வந்து ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்கியூ பண்ணி ரொம்பவே புஷ் பண்ண ஒரு நபர் தான் இந்த ஃபாரின் மினிஸ்டர். இப்ப அவரும் இறந்து போயிருக்காரு. ஸோ அங்க ஒரு பொலிட்டிக்கல் வேக்யூம் உண்டாயிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பொலிட்டிக்கல் வேக்யூம் உண்டாயிருக்கு. ஆனா ஈரானியன் கான்ஸ்டியூஷனும் சுப்ரீம் லீடரும் இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கனால ஈஸியா இதை உடைச்சிருவாங்க, இதுக்கப்புறம் இன்னொரு லீடர் வந்துருவாங்க. ஏன்னா நேற்று இந்த சம்பவம் நடந்தது உடனே சுப்ரீம் லீடர் வந்து யாரும் ஒன்றும் பயப்பட வேண்டாம், country will go as usual, பாக்கி there is no ஒரு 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 நபர் இறந்தனால ஒன்றும் ஆகாது, அடுத்த விஷயங்கள் நம்ம நகர்ந்து போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுதான் இந்த இஷ்யூவோட மேஜர் முக்கியமான விஷயங்கள்.
Ilaya Bharatham சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய Ilaya Bharatham அக்கவுண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த்.
பதினேழு என்ன சொல்ல விரும்புறோம் அப்படின்னா, நம்மளோட பிரைம் மினிஸ்டர் மோடிஜி அவர்களும் இப்ராஹிம் ரைசி அவர்களோட இந்த மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்தது யார் வருவா, ஒரு ஹார்ட் லைனரா இருப்பாரா இல்லை வந்து அவர் ஒரு மாடரேட் லீடரா இருப்பாரா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பார்த்து தான் அங்கே ஈரானோட ஈரான் அண்ட் ஈரானோட நெய்பர்ஹுடோட அஃபேர்ஸ் ரிலேட் ஆகும். அது வந்து வெஸ்ட் ஏஷியாவில் பல ஒரு இம்ப்ளிகேஷன்ஸ் கிரியேட் பண்ணும். பர்ஷியன் கல்ஃப் ரீஜன் எப்படி ஸ்டெபிலிட்டியாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அஃபெக்ட் பண்ணும். யூஎஸோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அஃபெக்ட் பண்ணும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அதோட ராமிஃபிகேஷன்ஸ் இந்தியா மேலேயும் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளோபலைஸ் வேர்ல்டில் ஒரு சின்ன ஒரு ஃப்ளட்டர் ஒரு இடத்துல ஏற்பட்டாலும் அதோட இம்பாக்ட் இன்னொரு இடத்துல இருக்கும். அதனால தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இவ்வளோ டீப்பாக எடுத்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம். போக போக பல இன்டர்நேஷனல் அண்ட் குளோபல் அஃபேர்ஸை நாம வந்து எடுத்து அதை டீல் பண்ணுவோம். உங்களோட கமெண்ட்ஸை வந்து எப்பவும் போல கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்க. இணைந்ததுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். அதுவரை பாய். வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஹிந்த்.